மனிதர்களுக்கும் கிருஷ்ணன் விளக்குகின்றார். முதல்ல என்ன சொல்றாரு? புரியாமல் செய்கின்ற இந்த அபியாசங்கள், புரியாமல் செய்கின்ற அபியாசங்கள்னா ஒரு நாளைக்கு காலையில எழுந்திரிச்ச உடனே நூறு தரம் உடம்ப நீட்டு, நூறு தரம் உடம்ப சுருக்கு, நூறு தரம் வலது முக்கால இழுத்து மூச்சம் இடது முக்கால விடு, இல்லை இடது முக்கால இழுத்து வலது முக்கால விடு, புரியாமல் செய்கின்ற சாதாரண கர்மங்கள், செயல்கள், இவைகளை விட ஞானம் உயர்ந்தது. ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. சத்தியம் புரியாமல் செயல் மட்டும் செய்யப்பட்டால் அது சடங்கு. சத்தியம் புரிந்து செய்யப்பட்டால் அதே செயல் தியானம். தியானத்திற்கும் சடங்குக்கும் என்ன வித்தியாசம்னா, சத்தியம் புரியாம வெறுமனே செயல் மட்டும் செய்யப்பட்டா அது சடங்கு. ஆனா ஆழ்ந்த ஈடுபாட்டோடு, ஸ்பிரிட்டோட, இன்ஸ்பிரேஷனோட செய்யப்பட்டா அதே சடங்கு தியானம். ஸ்பிரிட் ரிச்சுவலோட சேர்ந்தா ஸ்பிரிச்சுவல், ஸ்பிரிச்சுவல்ல இருந்து ஸ்பிரிட் எடுக்கப்பட்டுட்டா அது வெறும் ரிச்சுவல். ஸ்பிரிட் ரிச்சுவலோட சேர்றது வெறும் அபியாசம், வெறும் செயல் மிகவும் சாதாரணமானது. உண்மையில பாத்தீங்கன்னா வெறும் செயல் மந்தத்தன்மைக்கு எடுத்துட்டு போய் விட்டுரும். அதனாலதான் இன்ஸ்பிரேஷன் இல்லாமல், அது ஞான தெளிவு இல்லாத மனிதன் எந்த சடங்கையும் எந்த சாதனையையும் தொடர்ந்து செய்ய முடியாது. போர் அடிச்சிரும். போர் அடிச்சுன்னா என்ன பண்ணுவோம்? நாளைக்கு செய்யலாம் விடப்பா அப்படின்னு விட்டுருவோம். இங்க அதனாலதான் கிருஷ்ணர் ரொம்ப அழகா சொல்றாரு, உட்பொருள் அறியாமல் செய்யப்படுகின்ற அபியாசத்தை விட ஞானம் சிறந்தது. அதாவது தெளிவு, சத்திய தெளிவு, வாழ்க்கையில் எது சரி எது சரியில்லை என்கின்ற சத்திய தெளிவு, ஞானம் சிறந்தது. ஞானத்தை விட தியானம் மேலானது. அப்படின்னா வெறும் கருத்துக்களை விட, டெக்னிக்கல் நாலேஜை விட டெக்னிக்குள்ள ஆழ்ந்து முழுகிறது மேலானது. இங்க கிருஷ்ணன் நமக்கு எல்லாருக்கும் முதல்ல ஒரு சத்தியங்களை பகிர்வதன் மூலமாக டெக்னிக்கல் நாலேஜ் கொடுத்தார். லைஃப்னா என்ன, தொடர்ந்து உங்களை பத்தி நீங்க உங்களுக்குள்ள வச்சிருக்கிற இந்த கருத்துக்களை துறந்து விடுங்கள், கருத்துக்களை தூக்கி எறியுங்கள்.
உங்களுடைய வாழ்க்கையை புதுமையாக்குங்கள். டெக்னிக்கல் நாலெட்ஜ கொடுத்தார், ஞானம். அதுக்கடுத்து டெக்னிக், ஆழ்ந்து உள்ள போற ஒரு எளிமையான தியான நுட்பத்தை அளித்தார். மனமும் புத்தியும் எங்கிருந்து துவங்குகிறதுன்னு ஆழ்ந்து உள்ளே தேடுதல், இதான் டெக்னிக். ஆழ்ந்து தேடச் சொல்லி உள்ளே நம்மை முழுகச் சொல்கின்றார். அதுக்கு அடுத்து டெக்னிக்கையும் தாண்டி தியான நுட்பத்தையும் தாண்டி நாம் செய்கின்ற கர்மபலத்துக்கெல்லாம் தியாகம் செய்து விடுவது உயர்ந்ததுன்னு சொல்றார். தியாகம்னா என்ன? இந்த வார்த்தையை ஆழ்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா செயல்களுடைய பலன்களையும் தியாகம் செய்து விடுவது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆழ்ந்து புரிஞ்சுக்குங்க, கர்மத்தையே ஆழ்ந்து அனுபவிப்பவன் மட்டும்தான் கர்மத்தினுடைய பலத்தை தியாகம் செய்து விட முடியும். ஒரு சின்ன உதாரணம், யார் வாழ்க்கையை ஆழ்ந்து ஆழ்ந்து ரசித்து ஆனந்தத்தோடு வாழ்கிறானோ அவனால் மட்டும்தான் வாழ்க்கையினுடைய பலனை தியாகம் செய்ய முடியும். இப்ப நீங்க வாழ்க்கையை ரொம்ப கஷ்டப்பட்டு வாழறதா நினைச்சீங்கன்னா வாழ்க்கையோட பலனா ஏதாவது வேணும்னு எதிர்பார்ப்பீங்க. உதாரணத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு மரம் நட்டு உரம் போட்டு நீரூற்றி அது ரொம்ப பாதுகாத்து வளர்த்ததா நீங்க நினைச்சீங்கன்னா அந்த மரத்தோட பழமும் பலனும் உங்களுக்கு வேணும்னு ரொம்ப விருப்பப்படுவீங்க. சில நேரத்துல ரொம்ப ஓவரா கஷ்டப்பட்டதா நீங்களே கற்பனை பண்ணிட்டீங்கன்னா மாமரத்துல இருந்து தேங்காயும் வேணும்னு நினைப்பீங்க. தென்னை மரத்துல இருந்து தேங்காய் மட்டும் இல்ல மாங்காயும் வேணும்னு நினைப்பீங்க. அப்படிதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். பல நேரத்தில் நீங்க பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில உங்களுடைய மகனுக்காக மகளுக்காக பல தியாகங்களை நீங்க செஞ்சுட்டதா கற்பனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவர்களால கொடுக்கக்கூடியதை விட அளவுக்கு அதிகமான விஷயங்களை அவர்களிடமிருந்து எதிர்பார்ப்பீர்கள். அவங்கள கண்ட்ரோல் பண்றது, நீங்க நினைக்கிற மாதிரியே அவர்கள் வாழணும், நீங்க வாழ முடியாததை அவங்க மூலமா பூர்த்தி பண்ணிக்கணும், உங்கள் கற்பனை கனவுகளுக்கான வடிகாலாக அவர்கள் இருக்கணும்னு எதிர்பார்க்கிறது.